முருகனை வணங்குவதால் மரண பயத்திலிருந்து தப்பிக்க முடியுமா என்று நீங்கள் கேட்டால் நான் சொல்வதை செய்து பாருங்கள். முழுமையாக அவனை நம்புங்கள். முழுமையாக அவனிடம் பிடித்ததை வணங்குங்கள். முருகனின் கண்ணை பிடித்ததா கண்களை பார்த்து வணங்குங்கள். அவன் முகத்தை பிடித்ததா முகத்தை பார்த்து வணங்குங்கள். வேலை பிடித்ததா வேலை பார்த்து வணங்குங்கள். பிடித்த ஒன்றை மனதில் ஆழமாக பதிய வைத்து வணங்குங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது அந்த இடத்தில் ஒரு நொடி நின்று உங்கள் கண்களை மூடிக்கொண்டு தினசரி முருகனிடம் எதை பார்த்து வணங்குகிறீர்களோ ஒரே ஒரு நொடி அதை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து வணங்கிவிட்டு கண்ணை திறந்து பாருங்கள். எதுவுமே உங்கள் கண்முன் தெரியாது. எதை மனதில் ஆழமாக நினைத்தீர்களோ அது உங்கள் கண் முன்னே தெரியும்.